அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்பது கிராமப்புறங்கள்தான். அந்த கிராமப்புறங்களுக்கு மிக முக்கியமான தேவையான வசதிகள் சாலை வசதி, பள்ளிகள், தூய்மையான சாலை வசதி, தூய்மையான குடிநீர், பள்ளிக்கூடங்கள் மற்றும் கழிப்பறைகள் மற்றும் கிராமப்புறங்களில் தங்கு தடையின்றி மின்சாரம் என்று அடிப்படை வசதிகளை இன்னும் பலவற்றை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இது போன்றதொரு சம்பவம் கடந்த ஒரு ஆண்டு காலமாக அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் கோவிலூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராம மக்கள் மின்சாரம் சீராக வராத காரணத்தினால் பல்வேறு முறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதன் அருகிலே இருக்கக்கூடிய ஏலாக்குறிச்சி மின் பொறியாளர் அவர்களிடம் தெரிவித்தும் ஒரு ஆண்டுகளாக தெரிவித்தும் சீரான மின்சாரம் இன்னும் வழங்கவில்லை என்று அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் கிராமத்தினுடைய நாட்டாமை ஆருயிர் அண்ணன் மதிப்புக்குரிய திரு தமிழ்ச்செல்வன் அவர்களும் மற்றும் கோவிலூர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவரும் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான ஆருயிர் மாமா மறைந்த திரு எம் கெங்காதுரை அவர்களின் சகோதரர் சாமிநாதன் அவர்களும் மற்றும் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் இன்று ஒன்றாக திரண்டு இன்று காலை கோவிலூர் தஞ்சாவூர் சாலையில் கோவிலூரிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் பேருந்தை வழிமறித்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது, இது சம்பந்தமாக பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மற்றும் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் தாங்கள் தெரிவித்த பொழுது உடனடியாக சீர் செய்து தருவார்கள், உடனடியாக சீர் செய்து தருவார்கள் என்று கூறினார்கள் என்றும், இன்று வரை மின்சாரம் சீராக வரவில்லை என்பதனால் கிராம மக்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து துவங்கி இன்று அந்த போக்குவரத்து பஸ்ஸை வழிமறித்து தங்களது கண்டனத்தை அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரிவித்துள்ளனர். இதே போன்றதொரு சம்பவம் கடந்த சில ஆண்டுகளாக நம்முடைய கவனத்திற்கு வந்த பொழுது, அதாவது அந்த அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் கோவிலூர் கிராமத்திலே தூய்மையான குடிநீர் வரவில்லை என்ற காரணத்தால் அந்த செய்தி நம்மிடம் வந்த பொழுது இது சம்மந்தமாக அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் மதிப்புக்குரிய அன்பு சகோதரி திருமதி ஆனிமேரி சுவர்ணா அவர்களுக்கு நம்முடைய சார்பாக கடிதம் கொடுக்கப்பட்டு அன்று இத்தகைய செய்தியை அன்றைய தினமலர் நாளிதழான, அதாவது 11ஆம் தேதி 6வது மாதம் ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு தினமலர் நாளிதழிலே இந்த செய்தியை வெளியிட்டார்கள். அந்த குடிநீர் வழங்கலுக்கு மாற்று ஏற்பாடாக உடனடியாக அந்த கிராம மக்களின் கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு மாற்று வழிகளை கண்டறிந்து மாற்று இடத்தில் தூய்மையான குடிநீர் வழங்கிய அப்போதைய மாவட்ட ஆட்சியராக இருந்த மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆனிமேரி சுவர்ணா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது இருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கோவிலூர் கிராமத்தினுடைய புகார்களை கூர்மையாக கவனித்து சம்பந்தப்பட்ட மின்துறை ஊழியர்களுக்கு அறிவுறுத்தல்பட்டு அந்த கிராமத்திற்கு சீரான வகையில் மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, மேலும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தேர்தல். அதிகாரிகள் 60 ஆண்டுகள் வரை தங்களுடைய பணியை செய்வார்கள். ஆகவே அதிகாரிகள் ஆட்சியர்கள் அலட்சியப்படுத்தினாலும் அதிகாரிகளாகிய நீங்கள்தான் உங்களுடைய கடமைகளை பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல், இன்றைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் உயர் அண்ணன் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் ச. சிவசங்கர் அவர்களும் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்தான். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர் உயிர் அண்ணன் கு. சின்னப்பா அவர்களும் அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள்தான். ஆகவே இவர்கள் எல்லாம் கூறியும் மின்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லையா, இல்லை பொதுமக்கள் கூறிய கருத்துக்களை சீர் செய்து விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு புறந்தள்ளி விட்டார்களா?
என்றும் எண்ண தோன்றுகின்றது. ஆகவே இது சம்பந்தமாக மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும் சம்பந்தப்பட்ட துறையின் அதிகாரிகளுக்கு உரிய முறையில் ஆலோசனைகள் வழங்கி கோவிலூர் கிராம பொதுமக்களுக்கு சீரான மின்சார விநியோகத்தை தர வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, மேலும் காலதாமதங்கள் ஏற்பட்டால் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக பொதுமக்களை திரட்டியோ அல்லது தனி ஒருவனாகவோ கிராம மக்களின் நலனுக்காக மின்துறை அலுவலகம் முன்பு தனியாக போராடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.